ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த ரோஜா வகை எப்படி பராமரிக்கிறதுன்றதை நாம் பார்க்கலாங்க. நிறைய ரோஜா செடிகள் நாம் வளர்ப்போம். இந்த சீசனில் பனிக்காலத்தில் பனி இருக்கிறதுனால நல்லாவே ஒரு க்ரோத்தும் பூக்களும் இருக்குங்க. என்னோடய சேனலில் நிறைய வகையான ரோஜா செடிகள், அதற்குரிய பூக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செடி எவ்வளோ அழகாக ஃபுல்லாக பூத்துருக்கு பாருங்கள். இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. அதிக உயரம் வளராது, படர்ந்து வளரக்கூடிய ஒரு புதர் செடி மாதிரி வளர்ந்து நிறைய பூக்கக்கூடிய செடி. பூக்கள் ரொம்ப பெரிதாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது. ஒரு திட்டமான அளவில் இந்த பூக்கள் பூத்துரும். டபுள் கலரில் பூத்திருக்கு பாருங்கள். இந்த பூ ஃபஸ்ட்டு பூக்கும் பொழுது ஒரு எல்லோ கலரில் பூத்து, அதுக்கப்புறம் நாளாக ஆக அடுத்த நாள்லேயே கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக டபுள் கலரில் பூத்துருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நமக்கு இந்த எந்த கலரில் நமக்கு வேணுமோ அந்த நேரத்தில் நாம் பறிச்சுக்கலாம். இந்த பூவின் பெயர் ஸ்பீல்வார்க். இந்த பெயருடைய இந்த பூவானது பட்டன் ரோஸ்லேயும் இருக்குது, பெரிய ரோஸ்லேயும் இருக்குங்க. அதாவது பெங்களூர் ரோஸ் அளவில் பூக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஆனால் என்கிட்ட இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டி தாங்க இருக்குது. முதலாவதாக இதற்குரிய மண் கலவை பார்த்துடலாம். இந்த செடியை நான் ஒரு பங்கு செம்மண், உங்ககிட்ட தோட்டத்து மண் கூட கலந்துக்கலாம், செம்மண்ணோ அல்லது தோட்டத்து மண்ணோ. மற்றொரு பங்கு சாண எரு அல்லது ஆட்டு எரு அரை பங்காக சேர்த்துக்கலாம். அடுத்து அரை பங்கு கோகோபிட் கலந்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு கலந்துக்கோங்க. இது மட்டுமே போதுமானது. உங்ககிட்ட இருந்தால் மணல் ஒரு 2 கைப்பிடி சேர்த்துக்கலாம். இந்த மண்கலவையில் இந்த செடியை நாங்கள் நட்டோம். நல்லா வேகமாக வளர ஆரம்பிச்சிடுதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு துளிர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் செமி ஷேடில் வைங்க. துளிர் வந்த பிறகு நாம் நேரடி வெயில்லையே கொண்டு வந்துடலாம். நல்ல வெயில் இருக்கும்போது நல்ல ஒரு மலர்ந்த பூக்கள் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் நல்ல வளர்ச்சியும் இருக்கும். பனிக்காலன்றதுனால நமக்கு இன்னும் அதிக க்ரோத் இருக்குது. 10 இன்ச் பாட்டில் வச்சுருக்குறேங்க. நல்ல ஒரு செழிப்பாக வளர்ந்து இப்படி பூக்கள் பூத்திருக்கு பாருங்கள். பூத்து முடிந்த கலரும் புதிதாக பூத்த கலரும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரெண்டும் அழகாக பூத்தாச்சு. நிறைய பூக்கள் பூத்திருக்குங்க. ஒவ்வொரு கிளைக்குமே நல்ல மொட்டுக்கள் வைத்து பூத்திருக்கு. அடுத்ததாக நாம் நீர் உரங்களை கொடுக்கலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை திட உரங்களை கொடுக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல், மண்புழு உரம், எரு அல்லது இயற்கை உரங்கள் இவற்றை நம்ம கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் உரங்களாக எப்சம் சால்ட், NPK, all 19 சொல்லக்கூடிய NPK நம்ம கொடுக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம், எப்சம் சால்ட் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் இப்படி கலந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி நல்ல வேகமாக இருக்கும். இப்படி பூத்த பூக்களை கட் பண்ணி விட்டிங்கன்னா மீண்டும் உங்களுக்கு புதிய துளிர்கள் வந்து நல்ல பூக்களை கொடுத்துரும். அதற்கு அடுத்தபடியாக பெஸ்டிசைட், ஃபங்கிசைட் நாம் கொடுத்துடலாம். வாரம் ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. அப்போ தான் பூக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வெயிலில் ஈஸியாக பூச்சி தாக்குதல் வந்துடும். அதனால் நாம் பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். இந்த செடி வாங்கி ஒரு 4 மாதங்கள் இருக்கும். வாங்கும்போது சின்னதாக தான் இருந்தது. அதற்கப்புறம் நாம் கொடுத்த உரங்களால் நல்லா செழித்து படர்ந்து வளர்ந்தது. ஒரே நேரத்தில் மொட்டு வச்சுது. அதனால தான் நமக்கு ஒரே நேரத்தில் இத்தனை பூக்கள் இருக்குது. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம மீண்டும் உரங்கள் கொடுக்கும் பொழுது இந்த செடி நல்லாவே வளர்ந்துடும். ரோஜா செடிகள் வாங்கணுன்னா இந்த சீசனில் நீங்கள் வாங்கிடுங்க. மார்ச் ஏப்ரலில் நமக்கு ரோஜா செடிகள் வாங்கினா ஒரு வளர்ச்சி குறைவாக தான் இருக்கும். அதற்கப்புறம் நம்ம ஆகஸ்டில் தான் வாங்கணும். அதற்கிடையில் நம்மக்கிட்ட இருக்கிற செடியை நம்ம பராமரித்தாலே இந்த வெயிலுக்கு, வரக்கூடிய வெயிலுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த 2 ரோஜாவையும் பாருங்கள். இன்று பூத்தது, பூத்து முடிந்த சில நாட்கள் ஆனது, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டு செடிகளையும் இந்த முறையிலே நீங்கள் பராமரிக்கலாம். தினமும் செடிகளுக்கு தண்ணீர் தெளிச்சிடுங்க. பனியும் வெயிலும் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இலையின் மீது இருக்கக்கூடிய பனி இந்த ஸ்ப்ரே பண்ணும் பொழுது போயிடும். அதே சமயம் அடுத்து வரக்கூடிய மதிய வெயிலுக்கு இந்த செடியும் தாங்கி வளரும். செடியில் எந்த அதிக பாதிப்பு எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். தினம் தண்ணீர் தெளித்து விட்டுருங்க. உங்கள் வீட்டு செடிகளை கவாத்து செய்து இது போல் வளர்க்கும் பொழுது நமக்கு நிறைய ரோஜாக்கள் கிடச்சிரும். ஒரு செடி வாங்கின உடனே ரொம்ப பெரிய க்ரோ பேக்லலாம் வைக்காதீங்க, பெரிய தொட்டிகளில் வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு சின்ன செடியாக இருந்தால் 6 இன்ச் பாட்டில் வைங்க. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் 8 இன்ச் பாட்டில் வைங்க, அல்லது 10 இன்ச் பாட்டில் வைக்கலாம். அதற்கு மேலே வேண்டாம். ஏன்னா அதிக ஈரம் இருந்தாலும் செடிகள் பாதிக்கும். நல்ல வடிகால் வசதி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கொடுக்குற தண்ணி உடனடியாக ஒரு சில நிமிடங்களில் வெளியேறிடணும். தேங்கி நின்னா செடியின் வேர்கள் பாதிக்கப்படும், செடியில் வளர்ச்சி இருக்காது.
என்னோடய சேனலில் ரோஜா செடி வளர்ப்பு குறித்த தகவல்கள் நிறையவே இருக்குங்க. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். இந்த பூவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.